சதுர்புஜன் சிறுகதை ஞானோதயம். ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி பி சதுர்புஜன். அடிவயிற்றை கலக்கியது ராஜகோபாலனுக்கு. இப்படியும் நடக்குமா? ஐந்து வருடம் சேர்ந்தாற்போல் உயிரை கொடுத்து உழைத்த கம்பெனியில் திடுதிப்பென்று வேலையை விட்டு நின்றுவிடு என்று சொன்னால் பின்னே எப்படி இருக்கும் அவனுக்கு? என்ன பாவம் செய்தேன்? யாருக்கு துரோகம் செய்தேன்? எனக்கு ஏன் இப்படி விடிய வேண்டும் என்று கேள்விகளால் தன்னை குடைந்து கொண்டதில் ராஜகோபாலனின் மனம் ரணமாகி தகித்தது. அவனுடைய அக்கவுண்டன்ட் வேலைக்கு சம்பளம் ரொம்பவும் சொற்பம்தான். ஆனால் இதை நம்பித்தானே அன்றாடம் அவனுடைய வண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. வேறு ஒன்றுமிட்டா இல்லாவிட்டாலும் மாதா மாதம் ஒழுங்காக வந்து கொண்டிருந்த நாலாயிரமும் நின்று போய் திடீரென்று ஓட்டாண்டியாய் ஒன்றுமில்லை, வேலையே உனக்கு இல்லை என்று இப்படி கம்பெனி கையை விரித்தால்? கொஞ்ச நாளைக்கு முன் தன்னுடைய சிறு கம்பெனியை மற்றும் ஒரு பெரிய பேர் போன கம்பெனி முழுதாக வாங்குகிறது என்று கேள்விப்பட்டதும் எல்லாம் நல்லதற்குத்தான், தன்னுடைய நாலாயிரம் ஆறாயிரமாக மாறும் என்று கணக்கு போட்டானே, கடைசியில் முதலுக்கே மோசம் செய்து விட்டார்களே. எங்கு போகிறோம் என்று தெரியாமல் நடந்து கொண்டே இருந்தான் ராஜகோபாலன். எப்போதும் தெருவில் போகும்போது வழியில் பார்க்கும் சினிமா போஸ்டர்களில் கிறங்கடிக்கும் அழகிகளின் ஏற்ற இறக்கங்களில் கண்ணையும் மனதையும் பறிகொடுக்கும் அவன் இன்று வெறும் சவங்களை பார்ப்பது போல் போய்க்கொண்டே இருந்தான். இன்று எதுவும் அவன் மனதில் சேரவில்லை. இனி எப்படி புதிதாக வேலை தேடப் போகிறோம்? இதே வேலைக்கு தன்னை விட வயதில் சிறியவர்கள் இன்னும் குறைவான சம்பளத்துக்கு அணிவகுத்து காத்திருக்கையில் தன்னை யார் சீந்தப் போகிறார்கள்? இதே நினைவுகளுடன் ஒவ்வொரு நாளையும் தள்ளுவது பெரும் போராட்டமானது அவனுக்கு. நங்கநல்லூர் சென்று நாராயண ஜோசியரை பார்த்தான். மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இப்போது நேரம் சரியில்லை. நிறைய பேர் கை போய் கால் போய் கிடக்கா. ஏதோ உங்களுக்கு வேலையோட போச்சே, கொஞ்ச நாளைக்கு அனுபவிச்சுத்தான் கழிக்கணும். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை விடாம சொல்லிட்டு இருங்கோ என்று ஏதேதோ பரிகாரங்கள் சொல்லிக் கொண்டு போனதெல்லாம் அவனுக்கு எந்த விதத்திலும் தெம்பை தருவதாக இல்லை. கோயில் கோயிலாக ஏறி இறங்கினான். எப்போதையும் விட அதிக சுற்றுக்கள் சுற்றி அதிக நேரம் கோயில் பிராகாரத்திலேயே இருட்டும் வரை உட்கார்ந்திருந்து விட்டு ஊர் அடங்கும் போது வீடு திரும்பினான். விடிவு என்பது எப்படி வரும் என்று வழி எதுவும் தெரியாது திகைப்பதிலேயே ஒவ்வொரு வினாடியும் அவனை வறுத்தெடுத்தது. நடை தோய்ந்து மனம் தளர்ந்து தத்தளிப்பதை பார்த்த அவனுடைய ஆப்தன் நண்பன் ஞானகரன் பேச்சு வாக்கில் கேட்டான், ஆமா, நீ தினம் தினம் கொஞ்ச நேரமாவது தியானம் செய்யறியா?
தியானமாவது புடலங்காயாவது, அதெல்லாம் செஞ்சு நமக்கு என்ன ஆக போகுது? எங்கேயாவது பாதி சம்பளத்துக்காவது வேலை கிடைக்குமா சொல்லு. அதை விட்டுட்டு தியானம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு என்று அவனுடைய பரிந்துரையை உதறி தள்ளினான். ஞானகரனோ விடுவதாயில்லை. உனக்கு நம்பிக்கையே இல்லாமல் இருக்கலாம். எனக்காக ஒரு தரம், ஒரே தரம் அந்த கணேஷ் யோகி ஆசிரமத்துக்கு போய் தியானத்தோட அடிப்படையை கத்துக்கிட்டு வா. உனக்கு நிச்சயம் ஏதாவது வழி பிறக்கும் என்றான். ஞானகரன் இவ்வளவு தூரம் சொன்னதால் சரி அதையும் போய் பார்ப்போமே என்று சற்றும் நம்பிக்கை இல்லாமல் தான் போவது என்று முடிவு செய்தான். அடுத்த நாள் காலையில் குளித்துவிட்டு கேட் திறப்பதற்கு முன்பே நகரின் ஒதுக்குப்புறத்தில் இருந்த கணேஷ் யோகி ஆசிரமத்துக்கு போய் சேர்ந்தார். கணேஷ் யோகி பரலோகம் போய் இருபது வருடங்கள் ஆகிவிட்டதாம். ஆனாலும் அவர் சொல்லிக் கொடுத்த வழியில் தியானத்தை அங்கே சொல்லிக் கொடுக்கிறார்களாம். பெயர் விலாசம் எல்லாம் கொடுத்து ஏதோ ஒரு படிவத்தில் கையெழுத்திட்ட பிறகு டிவியில் ஓடிக்கொண்டிருந்த கணேஷ் யோகியின் ஆங்கில உரையை கேட்டுக் கொண்டிருக்கச் சொன்னார்கள். இவனைப் போல் இன்னும் பத்திருபது பேர் தங்களுடைய முறை வர காத்திருந்தார்கள். இதில் யார் யாருக்கு என்ன தொல்லையோ, எத்தனை பேர் தன்னை போல் வேலை போன கேஸோ என்று அவன் மண்டையில் ஏதேதோ கேள்விகள் தாறுமாறாக சுற்றி வந்து கொண்டிருந்தன. அங்கே சுவரையொட்டி வரிசை வரிசையாக சிறிய அறைகளை கட்டி போட்டிருந்தார்கள். தனித்தனியாகத்தான் மந்திரம் கொடுத்து தியானத்தை கற்றுக் கொடுப்பார்களாம். உனக்கு என்ன மந்திரம் கொடுத்தார்கள் என்று வெளியே போகும்போது தாழ்வான குரலில் ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டிருப்பதை கூர்ந்து கவனித்தான் அவன். ராஜகோபாலன் பெயர் சொல்லி கூப்பிட்டதும் இருபத்தி மூன்றாம் நம்பர் அறையிலிருந்துதான் தன்னை யாரோ கூப்பிடுகிறார்கள் என்று தெரிந்து வடக்கு மூலையில் இருந்த அந்த அறைக்குள் மௌனமாக நுழைந்தான். கதவு உடனே சாத்திக் கொண்டது. உள்ளே ஒரே இருட்டாக இருந்தது. அரைகுறை வெளிச்சத்தில் உன்னிப்பாக கவனித்த போதுதான் தெரிந்தது, தனக்கு மந்திர தீட்சை செய்யப் போகிறவர் ஒரு இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்கவர்தான் என்று. தரையில் சப்பணமிட்டு ஒரு சின்ன திரிவிளக்கின் முன்னே உட்காரச் சொன்னார் அந்த இளம் தியான ஆசிரியர். விளக்கின் திரியை தீண்டிய போது அவரது முகத்தில் ஒருவித பிரகாசம் தெரிந்தது. ராஜகோபாலன் பெயர் விபரம் சொன்ன பிறகு கேட்டார், நீங்க என்ன வேலை செய்யறீங்க? இல்ல, இப்ப வேலை இல்லாமத்தான் இருக்கேன். ஒரு நல்ல கம்பெனியில் அக்கௌண்டண்டா இருந்த வேலை போயிடுச்சு. கூச்சத்துடன் நெளிந்தான் அவன். கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியா போயிடும். எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த தியான முறையில தீர்ப்பு இருக்கு. அவர் வார்த்தைகளில் தொனித்த நம்பிக்கை ராஜகோபாலனுக்கு இதமாக இருந்தது.
விளக்கின் ஜுவாலையை உற்று பார்க்கச் சொன்னார் அவர். பிறகு கண்களை மூடி அந்த ஜுவாலையை புருவ மத்தியில் உள்வாங்கச் சொல்லி மணியோசை ஒன்றை எழுப்பினார். அதே நேரத்தில் காதில் ஏதோ பொருள் விளங்காத மந்திரம் ஒன்றை சொல்லி அந்த மந்திரத்தை யாரிடமும் சொல்லாமல் தியானத்தின் போது ஜபித்துக் கொண்டே இருக்கச் சொன்னார். கண்மூடிய அந்த தியானத்தில் எவ்வளவு நேரம் அப்படி மெய்மறந்து இருந்தான் என்று தெரியவில்லை ராஜகோபாலனுக்கு. கடைசியாக கண்களை திறந்தபோது அங்கு உறைந்து கிடந்த நிசப்தத்தில் நிச்சயமாக மனம் சிறிது லேசானது போல் இருந்தது. மெல்லிய புன்னகையுடன் ஆசிரியர் விளக்கு திரியை இன்னும் சற்று தூண்டிவிட்டதில் அந்த அறையும் உள்ளிருந்த எல்லா பொருட்களும் அவனுக்கு தெளிவாக புலப்பட்டன. அந்த அறையேதான் அந்த தியான ஆசிரியரின் உலகம் என்பது அங்கிருக்கும் சொற்ப உடைமைகளிலிருந்து தெரிய வந்தது ராஜகோபாலனுக்கு. அவரிடமிருந்து நமஸ்கரித்து விடைபெற எத்தனித்த போது அவரை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஏனோ தோன்றியது அவனுக்கு. தயங்கியபடியே கேட்டான், நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கலாமா? எப்படி இந்த கணேஷ் யோகி ஆசிரமத்துல தியான ஆசிரியரா வந்தீங்க? ஓ, அதுவா? அது வேற ஒன்றும் இல்லை சார். என் பேரு சண்முகம். எனக்கு ஊரு கோவில்பட்டி பக்கம். அப்பா செஞ்ச விவசாயம் படுத்துடுச்சு. கிராஜுவேட் வரை படிச்சும் ஊர்ல நல்ல வேலை வெட்டி எதுவும் கிடைக்கல. ரொம்ப மன உளைச்சலோட இந்த சென்னைக்கு வந்தேன். என்னோட நண்பர் ஒருத்தர் இந்த தியானத்தை எனக்கு அறிமுகம் பண்ணி வச்சாரு. அதுக்கப்புறம் வேற வேலையை தேடுறதை விட்டுட்டு இங்கேயே ஆசிரியராக சேர்ந்துட்டேன். எனக்கு இங்கே மூணு வேளை நல்ல சோறு கிடைக்குது. இருக்கிறதுக்கு இங்கேயே தனி இடம். ஊருக்கு மாசம் மாசம் பணம் அனுப்பிச்சிடுறேன். ஏதோ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் சொல்ல சொல்ல ராஜகோபாலன் தன்னையே அந்த தாடி வைத்த கோலத்தில் கற்பனை செய்து கொண்டான். தன்னை அறியாமல் அவனுக்கு சிரிப்பு வந்தது. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.